வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா சிங்கமா இருக்கணும், புலியா இருக்கணும்னு சொல்றதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனா நான் சொல்றேன், குள்ளநரிய போல வாழ கத்துக்கோங்க. ஏன் குள்ளநரி? ஏன்னா அது ரொம்ப புத்திசாலி. ஒருவேளை அது சிங்கத்தை போல பலசாலியா இல்லாம இருக்கலாம், சிறுத்தைய போல வேகமா ஓட முடியாம இருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலையையும் தனக்கு சாதகமா மாத்திக்கிற திறமை அதுக்கு இருக்கு. அது வேட்டையாடும் போதும் சரி, எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கும் போதும் சரி, அதோட புத்திசாலித்தனத்தை மட்டும்தான் நம்பும். அமைதியா பொறுமையா இருந்து சரியான நேரத்துக்காக காத்திருக்கும். அந்த சரியான நேரம் வரும்போது துல்லியமா அடிச்சு அதுக்கு வேண்டியதை சாதிச்சுட்டு போயிடும். நாமளும் வாழ்க்கையில் அப்படித்தான் இருக்கணும். பலம் மட்டும் போதாது, கூடவே புத்திசாலித்தனமும் பொறுமையும் சரியான நேரத்துல செயல்படுற திறமையும் வேணும். உங்களுக்கு எதிரா ஒரு பெரிய பிரச்சனை வரலாம். நேரடியா மோதுனா தோத்துடுவீங்கன்னு தோணலாம். அப்போ குள்ளநரிய நினைச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிங்க, சுத்தி முத்தி பாருங்க. அந்த பிரச்சனையை ஜெயிக்க வேற ஒரு வழி கண்டிப்பா இருக்கும். அந்த வழியை கண்டுபிடிங்க. குள்ளநரி போல புத்திசாலியா இருங்க. வாழ்க்கையில நீங்க தான் ராஜா.